அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் அப்படிங்கிறது ஒரு பச்சை படுகொலை அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அறிக்கை விட்டுருக்காரு. அது குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரையும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 42 பேர் வந்து இறந்துருக்காங்க. அதில் 3 பேர் வந்து லேடிஸ் அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. அதை பார்த்து நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பிள்ளைங்க வந்து அம்மா அப்பா 2 பேருமே இல்லாமல் தவிக்கிறது, அப்பா இல்லாமல் வந்து தவிக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னா நல்லா தெரியுது, திமுக அரசு, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை, அங்கே இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர் இருக்கார் இல்லையா, அதுலேயும் வந்து முத்துசாமி அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் இந்த மதுவிலக்குத்துறை அமைச்சர். அவர் என்ன சொல்றாருன்னா, காலையில் குடிக்கிறவனே குடிகாரன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு அமைச்சர் தான் அங்கே இருக்காங்க. அப்போ இவங்களால தான் இந்த படுகொலை வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் வந்து சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து அந்த கள்ளக்குறிச்சி அப்படிங்கிற கருணாபுரத்தில் மட்டும் 25 பேர் இறந்துருக்காங்க. அப்படியே அந்த மயானத்தை அந்த ஃபோட்டோவெல்லாம் வந்து வருது, பார்க்குறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒரே நேரத்தில் ஒரே ஊரில் 25 பேர் வந்து அந்த இடத்துல அடக்கம் பண்ண போகிறாங்க அப்படிங்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதை தொடர்ந்து சேலத்தில் 10 பேர், விழுப்புரத்தில் 4 பேர், புதுச்சேரியில் 3 பேர் அப்படின்னு சொல்லி இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. சரி, இதுக்கு வந்து ஸ்டாலின் என்ன பண்ணார் அப்படின்னா பெருசாக ஒன்றுமே பண்ணல. அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து இப்படி இப்படி மாற்றிட்டு இதுக்கு முன்னாடி நடந்துச்சு இல்லையா, அதே மாதிரி 10 லட்ச ரூபா பணத்தை வந்து கொடுக்குறாரு. இந்தாங்க 10 லட்ச ரூபா பணத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. எதுக்கு 10 லட்ச ரூபா வந்து கொடுக்கணும்? செத்து போனவங்களுக்கு வந்து நீங்கள் அது சாகிறதுக்கு முன்னாடியே அது தடுப்பு நடவடிக்கை எடுக்கிறதா இங்கே முதலமைச்சராக இருக்கீங்க, காவல்துறை இருக்குது, உங்களுக்கு வந்து உளவுத்துறை இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த நடவடிக்கை எதுவுமே எடுக்காமல் என்ன பண்ணுறாங்கன்னா, செத்து போனதுக்கப்புறம் என்ன 10 லட்ச ரூபா கொடுத்தா திருப்பி அவன் குடிப்பான். அப்படி தான் வந்து அவர் என்ன வந்து ஒருத்தர் இந்த இதில் வந்து பாதிக்கப்பட்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு மரணத்துக்கு வந்து போனோம், போன இடத்துல வந்து இந்த மாதிரி பாக்கெட் சாராயம் வந்து குடித்தோம், எனக்கு வந்து கண்ணு தெரில அப்படின்னு சொல்லி அவர் வந்து கண்ணு தெரில, எனக்கு வந்து இந்த மாதிரி உடல் உபாதையெல்லாம் ஆச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ எதுக்கு இவங்க குடிக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி செத்துட்டா 10 லட்ச ரூபா கவர்மெண்ட் கொடுக்கும் அப்படிங்கிறனால தான் அவங்க வந்து குடிக்கிறாங்க. அப்போ அதுவே மிகப்பெரிய தவறு. அந்த 10 லட்ச ரூபா கொடுத்தா அப்படியே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது மேலும் ஒரு தகவல். அதில் அண்ணன் சீமான் வந்து காட்டாமல் ஒரு விஷயம் வந்து சொல்கிறாரு. கள்ளக்குறிச்சியில் நடந்த மரணம் அப்படிங்கிறது விபத்தோ தற்செயலான உயிரிழப்போ அல்ல, அரசின் அலட்சியத்தால் நிகழ்த்தப்பட்ட பச்சை படுகொலைகள். அதற்கு அதிகாரிகள் மட்டும் பலியாடாக்கி ஆட்சியாளர்கள் தப்பிக்க முயல்வது கொடுங்கோன்மை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுக்கு முழு காரணம் வந்து திராவிட மாடல் அரசு அப்படிங்கிற இந்த ஸ்டாலின் தான் வந்து. ஏன்னா ஸ்டாலின் தான் இந்த இது இருக்குது, காவல்துறை இருக்குது. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை சீமானை வந்து அறிக்கை விடுறாரு. இதில் நம்மளோட கேள்வி என்ன அப்படின்னா, இதில் இந்த கோவான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தன் இருப்பான், கோவான்னு சொல்லிட்டு அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா மூடு டாஸ்மாக்கை மூடு அப்படின்னு சொல்லி அதிமுக ஆட்சியில் வந்து பாட்டு போடுவான். அதாவது தாலியாக இருக்கிற டாஸ்மாக்கை வந்து மூடு, ஓட்டு வாங்க சாராயம், அப்புறம் வந்து கொடி பிடிக்க சாராயம் அப்படின்னு சொல்லி எல்லாமே பாட்டு படிப்பான். இப்போ அந்த ஆள் எங்கே அப்படின்னு சொன்னால் வாயில் என்ன வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி தெரியல. அதாவது திராவிட கொத்தடிமை இருக்கான் பாருங்க இந்த கோவன், அவனை மட்டும் எங்கேன்னு சொல்லியே கேட்டுறாதீங்க. திராவிட சரக்கு அடிச்சு, அதாவது இந்த இது அடிக்கிறான் பாருங்க சாராயம், அவன் கூட காலில் எந்திரிச்சு அவன் வந்து நான் செஞ்ச தப்புனா தப்புன்னு சொல்லிடுவான். ஆனால் இவங்க திராவிட சரக்கு அடிச்சிருக்காங்க பாருங்க இந்த குரூப், இவங்க எவனுமே வந்து ஸ்டாலின் செஞ்ச தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லவே மாட்டாங்க. ஸ்டாலினை வந்து குறை சொல்லாதீங்க, ஸ்டாலினுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அங்கே இருக்க காவல்துறை அதிகாரிகள் தான் இதை வந்து தப்பாக பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் இன்னும் முட்டு கொடுத்துருக்காங்க. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தி இருக்கிற அந்த ஸ்ரீவித்யா அப்படின்னு சொல்லி திராவிட கொத்தடிமை ஒன்று, அது சொல்லுது டாஸ்மாக்கை மூணு மக்கள் தான் சொல்கிறாங்க, டாஸ்மார்க் வேணும்னு மக்கள் தான் வந்து சொல்கிறாங்க, கள்ளச்சாராயத்தையும் மக்கள் தான் வந்து காய்ச்சுறாங்க, அதை அவங்க தான் வாங்கி குடிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, அதை அரசு தடுத்து அரசை வந்து திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தான். இதுதான் இவங்களோட என்னன்னா அந்த திமுக செஞ்ச அந்த கொடுங்கோன்மை இருக்கு இல்லையா? ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாமல் இது நடந்திருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. போலீஸ்காரங்களுக்கு தெரியாமல் வாய்ப்பே கிடையாது. இந்த கண்ணுக்குட்டி அப்படிங்கிறவர் தான் அந்த சரக்கு வந்து வித்துருக்கார் இல்லையா? இப்போ அது வந்து ஒரு 4 பேர்த்த கைது பண்ணி, அந்த கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ், அப்புறம் தாமோதரன், விஜயா அப்படிங்கிறவங்க தான் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இது எங்கே வந்து இந்த சாராய் வித்துருக்காங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அருகிலேயே, அந்த கருணாபுரம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு அருகிலேயே வந்து சாராயத்தை வச்சு விட்டுருக்காங்க. அந்த மக்கள் அதான் சொல்கிறாங்க, நாங்கள் புகார் கொடுக்க போனால் கூட காவல்துறை எங்களை வந்து இது பண்ணுவாங்க, எங்களை தான் வந்து ஏன் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லி எங்களை தான் அச்சுறுத்துவாங்க, அவங்கள்ட்ட காசு வாங்கிக்குவாங்க கள்ளச்சாராயம் விற்கிறவங்கள்ட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு எல்லாமே இனிஷியல் காரணம் பொறுப்பேற்க வேண்டியது வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள், அவங்களுடைய கவர்மெண்ட் தான், அவங்க தான் வந்து ரிசைன் பண்ணணும். இது வந்து அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி ஒரு பச்சை படுகொலை அப்படின்னு தான் இந்த இடத்துல நம்ம வந்து குறிப்பிட வேண்டியதாக இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.